முதல்ல வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு, எல்லாருக்கும் டென்ஷன் தான். இந்த பரபரப்பான வாழ்க்கையில், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனசை நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கு, அது ஒரு நல்ல காரியமாக இருக்கணும். பிடிச்சது வந்து ஒரு புகைப்பிடித்தல் அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஆஹ் மது அருந்துதல் அதெல்லாம் இல்லாமல் நல்ல உணவு வகைகள், அதாவது நார்மலாக விளையக்கூடிய காய்கறிகள், பயிர் வகைகள், ஆஹ் பழங்கள், இதெல்லாம் நம்ம ப்ரிடாமினன்ட் நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள், இதெல்லாம் தான் பெஸ்ட்டு. அதே மாதிரி நம்மளுடைய உணவு பார்த்திங்கன்னா காலை ஒரு ஒம்பது ஒம்பதரைலேருந்து ஈவினிங் சாயங்காலம் ஆறு ஆறரைக்குள்ளே சாப்பிட சொல்லிடுறாங்க. இதான் நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆறு ஆறரைக்குள்ளே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஒரு ஏழரை அதுக்கெலாம் தூங்கக்கூட ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்மளோட லைஃபே இப்போ பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் நைட்டு பாதி பேருக்கு ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி லேட் நைட் நம்ம சாப்பிட்றத நம்ம தடுக்கணும். முக்கால்வாசி ஈவன் டாக்டர்ஸ் நான் சொல்லப்போனால் நம்மளோட lifestyle அந்த மாதிரி அமைது. ஐடி ஒர்க் பண்ணுறவங்க, நைட் டியூட்டி பார்க்குறவங்க எல்லாருமே லேட் நைட் சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ என்னென்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆறு ஆறரைக்குள்ளே நம்ம சாப்பிட்டோம், அது ரொம்ப முக்கியம்.